மாட்டிக்கிட்டோமே நாம வயல்வெளியில. வானத்துல இடி சத்தம் தாங்க முடியல.
ஏ பசங்களா, ஏன் இப்படி கீழே உட்கார்ந்து இருக்கீங்க?
அண்ணாமலை மாமா பாரு அங்க ஒதுங்குறாரு. மரத்து மேல மின்னல் விழுந்தா காயப்பட போறாரு.
மழையில நனையாம இருக்க வேற என்னதான் பண்றது?
அங்க இங்க நிக்காம ஒரு கூரைக்கு கீழே நில்லு. கூரை எதுவும் இல்லைன்னா இப்படி கீழே உட்காரு, இப்படி கீழே உட்காரு.
மின்னலுடன் கூடிய இடி சத்தம் கேட்கும் போது நீங்கள் ஒதுங்க இடமில்லாமல் திறந்த வெளியில் இருந்தால் தரையில் அமர்ந்து இப்படி காதுகளை நன்றாக மூடிக்கொள்ளவும். முக்கியமாக உங்கள் குதிகால்கள் ஒன்றை ஒன்று தொட்டுக் கொண்டிருக்க வேண்டும். மின்னல் தாக்கும் அபாயம் உள்ளவைகள் உயரமான மரங்கள், மின் கம்பங்கள், மின் கம்பிகள், நீர் நிலைகள் என்பதை மறக்காதீர்கள். ஆகவே அவற்றிடம் இருந்து விலகி இருங்கள். விழிப்புடன் இருப்போம், தயாராக இருப்போம். வழங்கியவர்கள் தேசிய பேரிடர் மேலாண்மை மற்றும் தமிழ்நாடு பேரிடர் அபாய குறைப்பு முகமை.